மேலும் இங்கே அடித்து துவைத்து காய போட்டு அரவணைத்து அன்பாக இருக்கின்ற எங்களுடைய வலையத்தள இணையதள பத்திரிகை நண்பர்களே, என்னுடன் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் இயக்குனர் தண்டட்டி படத்தின் இயக்குனர் ராஜ்குமார் அவர்களே, லெலின் சார் அவர்களே, சாருடைய டிஸ்கஷன்லாம் நான் போயிருக்கேன், gokul சார் டிஸ்கஷனுக்கெல்லாம். gokul சார் அவர்களே, எங்களுடைய அன்பு இளவல், எங்கள் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் செயலாளர் திரு பேரரசு அவர்களே, நான் முதல் முதலில் மிளகாய் படத்தில் நடிகராக அறிமுகப்படுத்திய எழுத்தாளர் அன்பு அண்ணன் vela ramamoorthy அவர்களே, எமோஷனலாக தான் இவங்க நடிப்பாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் மாயாண்டி குடும்பத்தாரில் கண்டுபிடித்த எமோஷனல் நாயகி deepa shankar அவர்களே, செந்தி அவர்களே, வீராயாக நடித்திருக்கும் பாண்டியம் அவர்களே, ஹீரோவாக நடித்திருக்கும் சுரேஷ் நந்தா அவர்களே, இணை தயாரிப்பாளர்களே, என்னுடன் ஆசை ஆசை படத்தில் முதல் முதலாக உதவி இயக்குநராக பரி பணிபுரிந்த nagaraj karuppaiah அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய முத்தான வணக்கங்களை தெரிவிக்கிறேன். இந்த veerayi makkal ஒவ்வொரு ஃப்ரேமும் எப்படி எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா மாயாண்டி குடும்பத்தார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய காவியத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் பத்து இயக்குனர் சேர்ந்து நடித்தோம். பத்து இயக்குனரும் அவங்கவுங்க சீனை இந்த சீனை ஸ்கோர் பண்ணணும் ஸ்கோர் பண்ணணும் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் எடுத்து பண்ணோம். அந்த இடத்துல தீபாக்கு அங்கே இருந்தாங்க. அவங்க சீன் எடுக்கும்போது ஒட்டுமொத்த யூனிட்டே ஸ்பாட்லேயே எழுதும். இது உண்மை, இது யாருமே மறுக்க முடியாது. அந்த மாயாண்டி குடும்பத்தாரில் வந்து மாயாண்டி மவனும் புருபண்டு போயிட்டான்னு ஒரு கதறு கதறுவாங்க நடு ரோட்டில் உட்காந்துட்டு. அந்த சீனு அந்த படத்தையே அப்படி ஒலுக்கிருச்சு. அப்படி ஒரு ஆழமான நடிப்பை வழங்கினவங்க தான் அவங்க. மாயாண்டி குடும்பத்தில் எவ்வளோ பேர் பிஸியானவங்க தெரியாது, தீபாக்கா பயங்கர பிஸி. அதுலேருந்து அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரத்தமும் சதையுமா நான் மதுரை மதுரை மண்ணில் அந்த கேரக்டரை எப்படி பண்ணுவாங்கிற விஷயத்த ரத்தமும் சதையுமா கண்ணில் மீசையில் உதரில் அப்படி தொடை தட்டி நோலி மேனன்னு சொல்கிற வசனமெல்லாம் இன்றைக்கி உசிலம்பட்டி மதுரை ஏரியாக்கள் அந்த படத்தை ஒவ்வொரு சீடியும் வாங்கி பார்த்துட்டு இன்றைக்கி அந்த படத்தை ஐம்பது தடவை அறுபது தடவை நூறு தடவை பார்த்தவங்களாம் இருக்காங்க. இங்கே சென்னையில் ஆட்டோ ஓட்டுற ஒவ்வொரு டிரைவர்ஸும் போகும்போது, அண்ணே மாயாண்டி ரூபாய் படம் பண்ணுங்கண்ணே, அந்த படத்தை நான் குடும்பத்தோடு பார்ப்போம்னே, ஊர்னா வந்ததுனே, ஊர்னா வர்றப்பெல்லாம் அதானே பார்ப்போம்னே, எங்கள் அண்ணன் தம்பிலாம் அந்த படத்தை பார்த்தா நான் ஒன்று சேர்ந்தோம், அடிச்சுட்டு தெரிஞ்சோம்னே, இப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு காவியம் மாயாண்டி குடும்பத்தார். அதற்கு ஈடையான வெற்றியை அந்த veerayi makkal பெறும் நான் நம்புகிறேன். ஏன்னா நூற்றம்பது கோடி ஐநூறு கோடி ஆயிரம் கோடின்னு சினிமாவை பற்றி சமூக வலைதளங்களை பார்க்கும்போது சின்ன படங்களுக்கெல்லாம் ஒரு பீதியும் பேதியும் ஏற்படுறது உண்மை. இயக்குனர் ரஞ்சித் அவர்களே சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு சின்ன படங்களை ஓடிடியே வாங்க மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. படத்தில் வந்து உட்காந்துட்டீங்கன்னா நீங்கள் சின்ன படம் பெரிய படம்னு பேதம் பார்க்குறதே இல்லை. நல்லா இருந்தால் கை தட்டுவீங்க, நல்லா இருந்தால் எவ்வளோ பெரிய படம் நினச்சி போயிருவீங்க. உண்மைதானே?
அப்போ இந்த மாதிரி படங்கள் ஓடும்போது பத்திரிகையாளர்கள் ஆதா அதாவது ஆராதனை செய்து நீங்கள் இது வந்து கொண்டாடும் போது nagaraj karuppaiah போன்ற ஒரு இருபத்தஞ்சு வருஷ போராட்டமான நான் இயக்குநர்கள்லாம் மேலே வரணும், மேலே வரணும். ஜெயித்தவர்களே திரும்பி திரும்பி ஜெயிக்கிற சந்தோஷம் இருக்கு எவ்வளவோ, அதை விட ஜெயிக்க துடிப்பவர்கள் ஜெயிக்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷங்கிறது ஜெயிச்சவங்களுக்கு தான் தெரியும். அது ஒரு பெரிய வலி. அந்த வலியை அந்த வலியிலேருந்து மீண்டு வர சுகம் இருக்கு தெரியுமா, அது வந்து பேரின்பம். அந்த பேரின்பத்தை கடவுள் இந்த படத்தின் மூலமாக என்னுடைய அன்பு தம்பி nagaraj karuppaiah கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த படத்தை எல்லாரும் ஆதரிங்க. அனைவருக்கும் நன்றி.
இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. இதை பேசாதவர்களும் இல்லை, கேட்காதவர்களும் இல்லை. நடிகர்கள் இயக்குனர்கள், இயக்குனர்கள் நடிகர்கள் ஆவது போல் விரைவில் கோகுலும் நடிகராவார் என்று நாமே வாழ்த்துவோம். அழைக்கிறோம் இயக்குனர் gokul அவர்களை.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், அவங்க தீபா மேடமோட ஸ்பீச் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்துக்கு இதை விட பெரிய ப்ரொமோஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அண்டு அவங்க வீராயி மேடமும் ரொம்ப நல்லா பேசினாங்க. நாகராஜ் எனக்கு வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து தெரியும் அவரை. அவரோட ஸ்ட்ரகிளை நான் ஆரம்பத்துலேருந்தே பார்த்துருக்கேன். அஃப்கோர்ஸ் எல்லா டேரக்டரும் ஒரு ஸ்ட்ரகிளை தாண்டி தான் வருவோம். பட் அவர் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வந்திருக்காரு. இன்றைக்கி என் நண்பன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து அவருக்கு ஒரு நிச்சயமாக ஒரு அவர் டிசர்வ் பண்ணுற ஒரு பிரேக்கை தரும்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் நண்பா. அண்டு இங்கே இருக்க ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய நம்பிக்கை வருது இந்த படத்து மேலே. எக்ஸாம்பிள் வந்து vela ramamoorthy சார் அண்டு வந்து இவங்கெல்லாம் இந்த படத்தில் இருக்காங்கனாலே இந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு ஆடியன்ஸ் நம்புகிறாங்க. ஆனால் அந்த தீபா மேடம் அண்டு அந்த வீராயி அவங்க எல்லாமே வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய சப்போர்ட்னு நினைக்கிறேன். அண்டு இந்த ப்ரொடியூசருக்கு ஒரு பெரிய நன்றி, நாகராஜ்க்கு இந்த படம் கொடுத்ததுக்கும். எல்லா ப்ரொடியூசர்ஸ் ரெண்டு மூணு பேர் இருந்தீங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய பர்சனல் thanks. ஏன்னா இந்த இந்த மாதிரி படம் பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா மண் சார்ந்த கதைகள் வந்து அவ்வளோ பேர் இன்றைக்கி வரதில்லை, முன் முன் வரதில்லை. அண்டு அதுக்கு இப்போது லெனின் என்னோட நல்லா பேசுவார். ஸோ ravimariya சார், பேரரசு சார்லாம் கண்டிப்பாக நிச்சயம் என்னோட நல்லா பேசுவாங்க இதெல்லாம். அண்டு இந்த இந்த டீம் பார்க்கும் போது ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.